இந்த வீடியோவில் நம்ம இந்த மாதிரி மூடி போட்ட கூடை தான் எப்படி போடுறதுன்னு பார்க்க போகிறோம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கைஸ். அழகாக இருக்குது. ஸோ இது வந்து நம்ம லஞ்ச் பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஊருக்கெலாம் போகும்போது நம்ம வந்து குழந்தைங்க ட்ரெஸ்ஸு நம்ம ட்ரெஸ்லாம் இதில் வச்சு மூடி அழகாக எடுத்துகிட்டு போகலாம். நமக்கு ஸ்பேஸும் அதிகமாக இருக்குது பாருங்கள். ஸோ ஸ்பேஸ் இருக்கிற மாதிரி தான் நான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி போட்டுக்கலாம், மூடி போட்டுக்கலாம். நான் வந்து ஹேண்ட்பேக்கில் வந்து இந்த இடத்துல எப்படி லாக் போடுறதுன்னு சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? இந்த இடத்துல லாக் போடுறது சொல்லியிருப்பேன், அது மாதிரி லாக் போட்டுக்கோங்க. நான் மேக்னெட் வைக்கிறதுனால இந்த ஃப்ளவர் டிசைன் வந்து நம்ம டிசைனாக வச்சுருக்கோம். ஸோ இந்த டிசைன் வேணுனாலும் என்னோடய சேனலில் நான் வீடியோஸ் போட்டிருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. இந்த ஃப்ளவர் டிசைனும் போட்டிருக்கேன். நம்ம இதுக்கு வந்து முறுக்கு கைப்பிடி தான் போட்டிருக்கோம். இந்த கூடையை வந்து நான் சிவன் கண் முடிச்சில் தான் போட்டிருக்கேன். காரணம் வந்து சிவன் கண் முடிச்சு தான் நமக்கு உள்ளே வந்து கேப் அதிகமாக தெரியாது, அதுக்காக தான். நமக்கு வந்து நெல்லிக்காய் முடிச்சும் கேப் தெரியாது, ஆனால் அதுக்கு ஒயரும் அதிகமாகவும் நேரமும் அதிகமாகவும் இன்னும். அதனால தான் இது வந்து அந்தளவுக்கு நேரம் நமக்கு நெல்லிக்காய் முடிச்சு கூட ஒப்பிடும்போது அப்படி இருக்காது, நமக்கு ஈஸியாக தான் இருக்கும் சிவன் கண் முடிச்சு. அதனால தான் இந்த நாட்டில் நான் போட்டிருக்கேன். ஸோ எப்படி இந்த கூடை போடுறதுங்கிறது நம்ம பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கூடைக்கு நம்ம பிளாக் கலரில் பதினாலு ஒயர், ஒயிட் கலரில் பதினாலு ஒயர், மொத்தம் இருபத்தெட்டு ஒயர் எடுத்திருக்கேன். நமக்கு வந்து
எத்தனை அடினா ஒம்பதரை அடியில் நம்ம எடுத்திருக்கோம்.
அடுத்தது ரன்னிங் ஒயர் ரெண்டு கலருமே எடுத்திருக்கேன்.
ரன்னிங் ஒயர் எடுத்து நம்ம சைடில் வந்து மூணு அடிக்கு ஒயர் விட்டுறலாம்.
அதை இப்படி மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு நம்மளோட நான் இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒயிட் கலர் ஒயர் எடுத்திருக்கேன்.
ஒம்பது அடியில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த ஒயர் தான்
வச்சுருந்தோம். அதில் வந்து பதினாலு ஒயர் ஒயிட்டு, பதினாலு ஒயர் பிளாக்கு. ஓகேங்களா? அதில் நான் இப்போ ஃபஸ்ட்டு ஒயிட்டை எடுத்துக்கிறேன். ஒயிட்டை எடுத்து
நான் வீடியோவில் ஒயிட் கலர் ஒயர் வந்து சமமாக மடிச்சிருப்பேன். அப்படி மடிக்கக்கூடாது. ஒரு பக்கம் நாலு அடியும் இன்னொரு பக்கம் அஞ்சரை அடியும் இருக்கிற மாதிரி ஒயரை மடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து நாட் போட ஆரம்பிக்கணும்.
நம்மளோட ரன்னிங் ஒயர் இருக்குல்ல, அதை இப்படி நம்ம மேலே வச்சுக்கணும். மேலே வச்சுட்டு நம்மளோட பள்ளம் பகுதி வந்து சின்ன ஒயராக இருக்கணும். ஓகேங்களா? சின்ன ஒயர் இந்த பக்கம் போடுறது சின்ன ஒயராக இருக்கணும். ஓகேங்களா? இப்போ நம்ம நார்மல் நாட்டு போட்டுக்கலாம். மேலே நம்மளோட ஒயிட் கலர் ஒயரை மடித்து விட்டுட்டு பிளாக் கலர் ஒயரை இந்த ஹோல்குள்ளே விட்டுடலாம். விட்டு நம்ம ஒய இப்போ டைட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம நார்மல் முடிச்சு தான் போட்டிருக்கோம். நார்மல் முடிச்சு போட்டிருக்கோம். அடுத்தது இப்போ நம்ம
நாம் நாட்டை போட்டு முடிச்சுட்டு இந்த ஒயிட் கலர் ஒயர் ஒரு பக்கம் வந்து நாலு அடியோ இன்னொரு பக்கம் அஞ்சரை அடியோ இருக்கிற மாதிரி இருக்கான்னு அதை செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் அது வந்து தப்பாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு பக்கம் நாலு அடி இருக்கணும், இன்னொரு பக்கம் அஞ்சரை அடி இருக்கணும். அந்த மாதிரி தான் நம்ம போட போகிறோம். ஓகேங்களா? அந்த மாதிரி அதேமாரி ஒவ்வொரு டைமும் நீங்கள் ஒயரை வந்து ஜாயின் பண்ணும்போது ஒரு பக்கம் நாலு அடி இன்னொரு பக்கம் அஞ்சரை அடி இருக்க மாதிரி செக் பண்ணிக்கோங்க ஒவ்வொரு டைமும். அடுத்தது இந்த சைடில் இருக்கிற ஒயர் வந்து மூணு அடி இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து இந்த ஒயிட் கலர் ஒயர் வந்து மேலே நாலு அடி கீழே அஞ்சரை அடி அப்படி இருக்கான்னு செக் பண்ணியாச்சு. அடுத்தது சைட்லேயும் மூணு அடி இருக்கான்னு நம்ம செக் பண்ணியாச்சு.
நெக்ஸ்ட்டு not போடலாம். இது வந்து நம்ம சிவன் கண் முடிச்சில் தான் நம்ம கூட போடுறோம். அதனால் சிவன் கண் முடிச்சு போடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட ஒயிட் கலர் ஒயர் ஓகேங்களா எடுத்துக்கோங்க. எப்போயுமே நார்மல் நாட்டுக்கு வந்து நம்ம இப்படி வைப்போம். ஓகேங்களா? இதுக்கு சிவன் கண் முடிச்சுக்கு இப்படி வைக்கணும். அதை நம்ம இப்படி அடியில் வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்படி அடியில் வச்சுட்டு நம்மளோட ரன்னிங் ஒயர் இருக்குல்ல, நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் கரெக்டாக கொஞ்சம் நான் ஸ்லோவாக சொல்லி கொடுத்துருப்பேன். சப்போஸ் உங்களுக்கு வேணும்னா அதில் இன்னும் நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நம்ம ரன்னிங் ஒயர் இப்படி இருக்குது. அந்த ரன்னிங் ஒயரை நம்மளோட கட்டை ஒயரில் வச்சு இப்படி இப்படி ட்விஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ட்விஸ்ட் பண்ணிவிட்டு இப்படி இழுத்திங்கன்னா பாருங்க, நம்மளோட கட்டை விரலை வச்சு இப்படி ட்விஸ்ட் பண்ணிவிட்டு இப்படி இழுத்திங்கன்னா நம்மளோட இந்த விரல் இருக்குல்ல, ஆள்காட்டி விரல், இந்த விரல் இப்படி போயிடும். நமக்கு போனதும் அதை எடுத்து நம்ம இப்படியே இந்த ஹோல்குள்ளே விட்டுறணும். இந்த ஹோல்குள்ளே இப்போ விட்டுடு விட்டாச்சு. ஓகேங்களா? விட்டுட்டு நம்ம இங்கே இருக்கிற விரலை வச்சு இதை பிடிச்சிக்கிறோம். ம் இங்கே இப்போ நமக்கு இந்த பள்ளம் பகுதி லெஃப்ட் ஹேண்ட் சைடு இந்த சைடில் இருக்குது. அதை எடுத்து நம்ம இந்த ஹோலில் விட்டுறலாம். ஓகேங்களா? ஹோலில் விட்டுட்டு இப்போ நம்ம டைட் பண்ணிக்கலாம் ஃபுல்லாக. அவ்வளோதான், நம்ம டைட் பண்ணியாச்சு. நமக்கு சிவன் கண் முடிச்சு வந்திருக்கு.
இப்போ நம்ம ஒவ்வொரு டைம் வந்து மேலே நாலு அடி கீழே அஞ்சரை அடி இருக்கான்னு ஒவ்வொரு டைம் செக் பண்ணிக்கணும்.
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு நார்மல் போட்டோம், அடுத்தது சிவன் கண் முடிச்சு போட்டோம். இப்போ நார்மல் not நம்ம ஒயரை மடிச்சுக்கிறோம். நம்மளோட ஒயிட் கலர் ஒயரை இப்படி மேல் பக்கமாக விட்டுட்டு ரன்னிங் ஒயரை கீழேருந்து மேலே மடிக்கிறோம். அடுத்தது இந்த ஒயரை சைட்லேருந்து இந்த ஹோல்குள்ளே விட்டுடுறோம். அவ்வளோதான்.
இப்போ நெக்ஸ்ட் ஒயர் ஜாயின் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன போடுறோம், சிவன் கண். ஏன்னா இங்கே நார்மல் போட்டிருக்கோம், அடுத்தது சிவன் கண். அதுக்கு வந்து நம்மளோட ஒயரை வந்து இந்த மாதிரி வச்சுக்கணும். ஓகேங்களா? வச்சுட்டு நமக்கு அந்த பள்ளம் பகுதி லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கணும். இருந்துட்டு நம்மளோட ரன்னிங் ஒயரை இப்படி கட்டை விரலை வச்சு ட்விஸ்ட்டு பண்ணி இப்படி இப்படி ட்விஸ்ட்டு பண்ணாவே ஆட்டோமேட்டிக்காக இங்கே பாருங்கள், நம்ம கட்டை விரலை வச்சு இப்படி ட்விஸ்ட்டு பண்ணாவே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து இந்த விரலுக்குள்ளே இந்த ஒயர் வந்துடும். வந்ததும் அதை மடித்து இந்த ஹோல்குள்ளே நம்ம விட்டுறலாம். ஹோல்குள்ளே விட்டுட்டு இந்த விரலை வச்சு நீங்கள் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சி பிடிக்கும்போது நீங்கள் வந்து பிடிக்கும்போதே லைட்டாக இப்படி நவுத்திக்கிட்டிங்கன்னா இந்த ஹோல் நமக்கு ஓப்பன் ஆகும். அடுத்தது கீழே இருக்கிற ஒயரை மேல் பக்கமாக நமக்கு இந்த மாதிரி விட்டுறலாம். விட்டுட்டு அதை டைட் பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம ஒயரை பிளாக் கலர் ஒயரையும் ரன்னிங் ஒயரையும் டைட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். நான் உங்களுக்கு பொறுமையாக சொல்லித்தரேன் முடிச்சு புரியணும்னு. இப்போ அடுத்தது வந்து நம்ம நார்மல் முடிச்சு தான் போட போகிறோம். இப்போ நம்மளோட ரன்னிங் ஒயரை இப்படி மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு நம்மளோட கட் பண்ண ஒயரை இது மேலே இப்படி விட்டுட்டு அடுத்தது கீழே இருக்கிற ஒயரை மேல் பக்கமாகவும் அடுத்தது சைடில் இருக்கிற ஒயரை இந்த ஹோல்குள்ளேயும் விட்டு நம்ம டைட் பண்ணிடலாம். இப்போ டைட் பண்ணியாச்சு. நான் இருபத்தெட்டு ஒயரில் ஃபஸ்ட்டு வந்து அஞ்சு ஒயர் வந்து ஒயிட்டை நம்ம போட்டிருக்கோம். அடுத்தது வந்து இப்போ நான் அடுத்த அஞ்சு ஒயர் வந்து பிளாக் போட போகிறேன். இப்போ இதில் நம்ம நார்மல் not போட்டிருந்தோம். அடுத்தது சிவன் கண் முடிச்சு நம்ம நார்மல் நாட்டுக்கு ஒயிட் கலர் நா அதாவது நம்ம கட் பண்ண ஒயரை மேல் பக்கமாக விடுவோம். ஓகேங்களா? இப்போ வந்து சிவன் கண்ணுக்கு அந்த ஒயரை தான் நம்ம இந்த இடத்துலேயே வைக்கிறோம். ஓகேங்களா? இப்போ சிவன் கண் போட போகிறோம். அதுக்கு வந்து பள்ளம் பகுதி லெஃப்ட் லெஃப்ட் சைடில் இருக்கணும். அடுத்தது நம்மளோட ரன்னிங் ஒயரை இப்படி கட்டை விரலால் இப்படி ட்விஸ்ட்டு பண்ணால் இப்படி இப்படி நம்ம ட்விஸ்ட்டு பண்ணும்போதே இங்கே பாருங்கள், இப்படி ட்விஸ்ட்டு பண்ணாவே ஆட்டோமேட்டிக்காக இப்படி ட்விஸ்ட்டு பண்ணுறோம். இப்படி மடிக்கும் போதே ஆட்டோமேட்டிக்காக இந்த விரல் விரல் இப்படி வந்துடும். நீங்கள் அதை ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக வரும். இந்த மாதிரி விரல் வந்துடும். அதில் இப்படி மாட்டிக்கலாம். மாட்டிட்டு அதை இப்படி மடித்து இந்த ஹோல்குள்ளே நம்ம விட்டுருங்க. விட்டுட்டு நீங்கள் வைக்கும் போதே பாருங்கள், லைட்டாக அந்த ஒரு ஒயரை மட்டும் நீங்கள் இப்படி பிடிச்சிக்கிட்டிங்கன்னா, ஒரு ஒயரை மட்டும் இந்த கட்டை விரலை வச்சு இப்படி பிடிச்சிக்கிட்டிங்கன்னா அந்த ஹோல் உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் கீழே இருக்கிற ஒயரை மேல் பக்கமாக நீங்கள் மடித்து அந்த மாதிரி விட்டுருங்க. விட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த ஒயரை நம்ம டைட் பண்ணிக்கலாம். ரன்னிங் ஒயரை டைட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சமமாக மடிச்சிருக்கனால அதை இப்படி கீழ் பக்கமாக தள்ளி விட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக ஓரளவுக்கு நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறது கம்மியாக இருக்கும்.
அவ்வளோதான், நம்ம டைட் பண்ணியாச்சு. தரலாம். நான் இந்த ஒரு லைன் ஃபுல்லாக போட்டுட்டு காமிக்கிறேன். இப்போ நம்ம செகண்ட் லைனும் போட்டு முடிச்சாச்சு. ஓகேங்களா? நம்ம எப்போயுமே ஃபஸ்ட்டு லைனை வந்து முடிச்சு போட்டு அடையாளப்படுத்திக்கணும். அப்போ தான் நம்ம எங்கே ஆரம்பித்தோம், சென்டர் லைன் எதுன்னு நமக்கு தெரியும். அதுக்காக தான் நம்ம எது ஃபஸ்ட் லைனாக போட்டோம் அப்படின்னு தெரியும். அதுக்காக தான் நம்ம வந்து எப்போயுமே அந்த லைனை அடையாளப்படுத்திக்கணும். அடையாளப்படுத்தியாச்சு. நான் செகண்ட் லைன் போட்டேன். இப்போ தேர்ட் லைன் போடலாம். அதுக்கு ரன்னிங் ஒயர் எடுத்துக்கலாம். ரன்னிங் ஒயர் எடுத்துகிட்டு இந்த பக்கம் லெஃப்டில் நம்ம எவ்வளோ ஒயர் விட்டுருக்கோங்கிறத அளந்து அந்த அளவுக்கு விட்டுக்கலாம். நம்ம விட்டாச்சு. இப்போ வந்து நம்ம செகண்ட் லைன் வந்து ஃபஸ்ட்டு வந்து சிவன் கண் முடிச்சு போட்டிருக்கோம். அப்போ இங்கே பாக்ஸ் not, சிவன் கண் போட்டால் அதுக்கு மேலே பாக்ஸ் not தான் வரும். பாக்ஸ் not போட்டிருந்தா அதுக்கு மேலே சிவன் கண் வரும். ஓகேங்களா? அந்த மாதிரி ஆப்போசிட் தான் வரும். இப்போ இந்த இது வந்து சிவன் கண். எப்படி சிவன் கண் அப்படின்னா நமக்கு வந்து பாக்ஸ் நாட்னா ரைட்டில் ஒயர் இருக்கும், சிவன் கண்ணில் லெஃப்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம இங்கே பாக்ஸ் not போட போகிறோம். ஓகேங்களா? பாக்ஸ் நாட்டுக்கு என்ன பண்ணணும்னா நம்ம நம்மளோட ஒயரோட அளவை இப்படி மடிச்சுக்கணுமா. ஃபஸ்ட்டு மடிச்சுட்டு நம்மளோட அதில் இருக்கிற ஒயரை மடித்து நம்ம ரன்னிங் ஒயரை மேலே வச்சுட்டு கீழே இருக்கிற ஒயரை மேல் பக்கமாக மடிச்சுட்டு இந்த சின்ன ஒயர் வந்து பள்ளம் பகுதியாக இருக்கணும். ஓகேங்களா? ஹோல்குள்ளே விட்டுறணும். சின்ன ஒயரை விட்டோம்னா நமக்கு லெஃப்டில் போயிடும். இப்போ நம்ம டைட் பண்ணிக்கணும். டைட் பண்ணிவிட்டு நமக்கு வந்து இந்த பக்கம் ஒயர் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். லைட்டாக நீட்டாக இருக்குது, சரி பண்ணிக்கலாம். இப்போ கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். ஓகே, நமக்கு வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ அடுத்தது நம்ம சிவன் கண் முடிச்சு, நான் சிவன் கண் முடிச்சு எப்படி போடுறதுன்னு சொல்லியிருந்தேன். இப்போ பாருங்கள், நம்மளோட இந்த ஒயரை வந்து இப்படி மடிச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதாவது நமக்கு இந்த பக்கம் லெஃப்ட் சைடில் தான் இப்படி இந்த மடிப்பு வரணும். ஓகேங்களா? இந்த மாதிரி மடிச்சுட்டு நம்மளோட ரன்னிங் ஒயரை இப்படி மேலே வைங்க. மேலே வச்சுட்டு நான் இப்படி ரொட்டேட் பண்ணணுன்னு சொன்னேன். இதில் வந்து என்னென்னா இந்த ஒயர் நல்லா வந்து நமக்கு ஸ்டிஃபாக இருக்குது. சில ஒயர் வந்து ஸ்டிஃபாக இருக்காது. அதுக்கு தான் நீங்கள் ரொட்டேட் பண்ணி இந்த இது வச்சு இப்படிலாம் விடணும். இது வந்து நல்லா எனக்கு ஒயர் ஸ்டிஃபாக இருக்கனால இப்படி நீங்கள் ரொ ரொட்டேட் பண்ணிங்கனாவே பாருங்கள், இப்படி நீங்கள் ரொட்டேட் பண்ண இப்படி இந்த விரலை வச்சு நீங்கள் ரொட்டேட் பண்ணிங்கனாவே இந்த ஒயர் இப்படி மடிச்சுக்குது நமக்கு. ஓகேங்களா? அப்படி மடித்ததும் அதை எடுத்து நம்ம இந்த ஹோல்குள்ளே அப்படியே விட்டுறலாம். விட்டுட்டு நம்ம இப்படி ஒயரை பிடிச்சிக்கலாம். பிடிச்சிட்டு ஃபஸ்ட்டு இந்த ஒயரை கீழே இருக்கிற ஒயரை டைட் பண்ணிக்கோங்க. டைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேல் ஒயரை விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த சைடில் டைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இங்கே பிடிச்சி இழுத்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக சிவன் கண் முடிச்சு வந்துடும். ஓகேங்களா? இப்போ நம்ம பாக்ஸ் not போடலாம்.
இப்போ நம்ம பாக்ஸ் not போட்டாச்சு. அடுத்து சிவன் கண்ணு நம்ம ஒயரை இந்த மாதிரி மடிச்சுக்கலாம். லெஃப்ட் சைடில் நமக்கு இப்படி பள்ளம் பகுதி வரணும். ரன்னிங் ஒயரை மேல் பக்கமாக வச்சுக்கோங்க. மேல் பக்கமாக வச்சுட்டு நம்மளோட இந்த ரன் ரன்னிங் ஒயரை இப்படி கட்டை விரலை வச்சு இப்படி நம்ம மடித்தோம்னா இப்படி வந்துடும் நமக்கு. ஓகேங்களா? இது நல்லா ஸ்டிஃபாக இருக்கனால நமக்கு இப்படி வருது, மடித்து வருது. அப்படியே அந்த மடிப்பை இதுக்குள்ளே விட்டு நம்ம இப்படி தள்ளி இப்படி வச்சோம்னாவே இந்த ஹோல் நமக்கு தெரியும். இந்த ஹோல்குள்ளே நம்ம ஒயரை விட்டுடலாம். விட்டுட்டு கீழே ஃபஸ்ட்டு ஒயிட் கலர் நம்ம இழுத்துட்டு மேல் பக்கமாக இழுத்துட்டு அடுத்தது லெஃப்ட் சைடில் இப்படி இழுத்துக்கணும். இழுத்துட்டு நம்ம ரன்னிங் ஒயரை ரைட் சைடில் இழுத்தோம்னா நமக்கு சிவன் கண் முடிச்சு ஈஸியாக வந்துடும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரன்னிங் ஒயரை இப்போ மடிச்சுக்கலாம். பாக்ஸ் not பண்ண போகிறோம் இப்போ. அது மேலே இந்த ஒயரை எப்படி டைட் பண்ணிக்கலாம். அடுத்தது கீழே இருக்கிற ஒயரை மேல் பக்கமாக மடிச்சுட்டு இந்த ஹோல்குள்ளே இந்த ஒயரை நம்ம விட்டுடலாம். விட்டால் நமக்கு பாக்ஸ் not ready. அடுத்தது நம்ம சிவன் கண் முடிச்சுக்கு இந்த ஒயரை வந்து இப்படி லெஃப்டாக மடிச்சுக்கலாம். பள்ளம் பகுதியாக இருக்கணும். அடுத்தது ரன்னிங் ஒயர் இப்படி மேல் பக்கமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்மளோட ரன்னிங் ஒயரை இப்படி கட்டை விரலை வச்சு இப்படி ட்விஸ்ட்டு பண்ணால் நமக்கு இந்த ஒயர் ஆட்டோமேட்டிக்காக இப்படி மடிஞ்சு வருது. மடிஞ்சு வர்றதை இப்படி இந்த ஹோல்குள்ளே விட்டுட்டு ஹோல்குள்ளே விட்டுட்டு இந்த நமக்கு வந்து இந்த கட்டை விரலை வச்சு இதை இப்படி வச்சோம்னாவே நமக்கு அந்த ஹோல் தெரியும். அந்த ஹோல்குள்ளே நம்ம இதை விட்டுடலாம். விட்டுட்டு இப்போ கீழே இப்படி இழுத்துட்டு மேல் பக்கமாக இழுத்துட்டு லெஃப்டில் இழுத்துட்டு ரைட்டில் இப்படி இழுத்தோம்னா நமக்கு வந்து சிவன் கண் முடிச்சு ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், அவ்வளோதான். அடுத்தது நம்ம பாக்ஸ் not போடுறோம். இப்போ சிவன் கண் முடிச்சு போடலாம். ஒயரை மடிச்சுட்டு ரன்னிங் ஒயரை இப்படி கட்டை விரலை வச்சு இப்படி ட்விஸ்ட்டு பண்ணால் இந்த மாதிரி மடிப்பு வந்துடும். மடிப்பு வர்றதை இப்படி விடும்போதே நம்ம இப்படி கட்டை விரலை வச்சு இப்படி பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு தனியாக பிரிஞ்சிரும். அது அப்புறம் இந்த ஹோல்குள்ளே விட்டுட்டு லெஃப்ட் சைடில் டைட் பண்ணிட்டு ரைட் சைடில் டைட் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து சிவன் கண் முடிச்சு ரெடி. இது மாதிரியே நம்ம போட்டே வந்துடலாம். நான் த்ரீ லைன்ஸ் போட்டிருக்கேன். நான் அதை பிளாக் கலரில் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து ரன்னிங் ஒயர் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒயிட் கலரில் போட போகிறேன் நான். நம்ம லெஃப்ட் சைடில் ஒயரை எடுத்துக்க அளந்துக்கலாம். அளந்துட்டு ஓகேங்களா, இப்போ இதான் நம்மளோட அளவு. ம் இப்போ நம்ம இந்த இடத்துல வந்து பாக்ஸ் not இருக்குது. ஸோ இந்த இடத்துல சிவன் கண் முடிச்சு போடணும். அதுக்கு வந்து நம்ம இதில் இருக்கிற ஒயரை ஃபஸ்ட்டு லெஃப்ட் சைடில் மடிச்சுக்கலாம். நம்ம மடிச்சுட்டு இந்த ஒயர் இப்படி மடிக்கணும்னு அவசியம் இல்லை. ஓகேங்களா, இதை நம்ம இப்படி மேலேயே இப்படி வச்சா போதும். இதுவே பாக்ஸ் நாட்டாக இருந்தால் நம்ம மடிப்போம். இப்போ இது இப்படி மேலேயே வச்சா போதும். வச்சுட்டு அடுத்தது இந்த ஒயரை இப்படி நம்ம இப்படி கட்டை விரலை வச்சு இப்படி ட்விஸ்ட் பண்ணாவே இப்படியே மடிஞ்சுக்கும் ஈஸியாக. அதை நம்ம இதுக்குள்ளே விட்டு இதை டைட் பண்ணி இந்த ஹோல்குள்ளே விட்டுறலாம். ஃபஸ்ட்டு நாட்டுங்கிறதுனால கொஞ்சம் நமக்கு க்ரிப் இருக்காது. ஓகேங்களா? இப்போ நம்ம டைட் பண்ணிக்கலாம். டைட் பண்ணிவிட்டு இப்போ நமக்கு லெஃப்ட் சைடில் ஒயர் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். நமக்கு நீட்டாக இருக்குது, அதனால் கொஞ்சம் ஃப்ரீ பண்ணி விட்டு இன்னும் கொஞ்சம் டைட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். ம் ஓகே. இப்போ அடுத்தது வந்து நம்ம பாக்ஸ் not தான் போட போகிறோம். பாக்ஸ் not போட்டாச்சு. அடுத்தது சிவன் கண் முடிச்சு நம்ம ஒயரை இப்படி மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு இந்த ஒயரை மேலே வச்சு இப்படி மடித்து இந்த ஹோலுக்குள்ளே விட்டுட்டு டைட் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே ஒயரை விட்டு லெஃப்ட் சைடில் டைட் பண்ணி ரைட் சைடில் இழுத்துக்கலாம். ஓகேங்களா? இதேமாரி இந்த லைன்ஸும் நம்ம போட்டுடலாம். இப்போ நம்ம பேஸ் வந்து பதினஞ்சு லைன் போட்டாச்சு. பதினஞ்சு லைனாக இப்போ சென்ட்ரு லைன் எதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்மளோட சென்ட்ரு லைன் வந்து இதுதான் நம்மளோட சென்டர் லைன். ஓகேங்களா? அப்போ மூடி போட்ட கூடை மாதிரி பண்ணுறதுனால நான் ஒரு பக்கமாக வந்து பேஸ் அதிகமாக போட்டுட்டு ஒரு பக்கமாக கம்மியாக போட்டிருக்கேன். ஓகேங்களா? இப்போ இதுதான் நம்மளோட சென்டர் லைன். உங்கள்கிட்ட நான் பிளாக்கில் காட்டியிருப்பேன் சென்டர் லைன். ஸோ இந்த எண்ணிக்கையில் கரெக்டாக வரதுங்கிறனால நான் அந்த பிளாக்கை பிரிச்சுட்டு ஒயிட்டில் போட்டுக்கிட்டேன். ஓகேங்களா? ம் இதுதான் நம்மளோட சென்டர் லைன். முடிச்சு போட்டு வச்சுருக்கோம் பாருங்கள். ஓகேங்களா? இப்போ நீங்கள் வந்து சென்டர் லைன் போடும்போது ஒயிட்லேயே ஆரம்பிச்சுக்கோங்க. இதே மாதிரி காம்பினேஷனில் போடுறதா இருந்தால் நீங்கள் ஒயிட்டில் ஆரம்பிச்சுக்கோங்க. இப்போ நான் ஒயிட்டில் ஒரு சென்டர் லைன் போட்டிருக்கேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பக்கம் மூணு லைன் போட்டிருக்கேன். அது ஒயிட்டில் ஒன்று, அடுத்தது ரெண்டு லைன் பிளாக் போட்டிருக்கேன். அடுத்தது இந்த பக்கம் வந்திங்கன்னா இந்த பக்கம் நான் பதினோரு லைன் போட்டிருக்கேன். பதினோரு லைனில் வந்து சென்டர் லைன் தான், அதுக்கு மேலே பிளாக் ரெண்டு, அடுத்தது ஒயிட் மூணு, அடுத்தது பிளாக் ரெண்டு, ஒயிட் ரெண்டு, பிளாக் ரெண்டு, அந்த மாதிரி போட்டிருக்கேன் காம்பினேஷன். பாருங்கள், இப்போ எப்படி இருக்குன்னா பிளாக் ரெண்டு, ஒயிட் ரெண்டு, பிளாக் ரெண்டு, பிளாக் ரெண்டு, ஒயிட் ரெண்டு, பிளாக் ரெண்டு.
அடுத்தது ஒயிட்டில் மூணு போட்டிருக்கேன்.
இப்போ இது வந்து சென்ட்ரல் லைனு. அதுக்கப்புறம் மேலே வந்து நம்ம இப்போ மூணு லைன் போட்டிருக்கோம். அது எந்த பக்கம்னா அஞ்சரை அடி விட்டுருக்க இடத்துல மூணு லைனும், அதுக்கப்புறம் இந்த பக்கம் பதினோரு லைன் போட்டிருக்கோம். அது நாலு அடி விட்டுருக்க இடத்துல பதினோரு லைன் போடணும். ஓகேங்களா?
இப்போ நம்ம இது ஃபுல்லாக போட்டாச்சா? இப்போ நீங்கள் கார்னர் பகுதி பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே ரெண்டு ஜோடியாக இருக்கா, இங்கே ரெண்டு ஜோடியாக இருக்கா, இந்த ஒரு ஒயர் மட்டும் தனியாக நிற்கிது. அப்போ இந்த இடத்துல நம்ம சிவன் கண் முடிச்சு போட முடியாது. அதனால தான் நம்ம இங்கே ஒரு ஒயரை ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒயரை நம்ம உள்ளே சொருவி விட்டு நான் ஜாயின் பண்ணியே வச்சுருக்கேன். இந்த மாதிரி அந்த இடத்துல நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். அதேமாதிரி இந்த கார்னர்லேயும் அப்படி தான் இருக்கும் பாருங்கள். நமக்கு இந்த ரெண்டு ஒயர் ஜோடியாக இருக்குது, இந்த ரெண்டு ஒயர் ஜோடியாக இருக்குது, இது நமக்கு தனியாக தான் இருக்குது. இந்த இடத்துல நான் இப்போ ஒரு ஒயரை ஜாயின் பண்ணியிருக்கேன். இப்போ இது ஜோடி வந்துருச்சு. இப்போ இந்த கார்னர் பார்க்கலாம். இது ரெண்டு ஜோடியாக இருக்குது. ஓகேங்களா? இது ரெண்டு ஜோடியாக இருக்குது. அப்போ இந்த இடத்துல ஒரு இதே இந்த ஒயர் மட்டும்தான் ஒன்றே ஒன்று இருக்குது. ஸோ அந்த இடத்துல நம்ம ஒரு ஒயரை ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஒரு லைன் இங்கே போட்டுக்கிட்டே வந்துட்டோம். வந்துட்டு இங்கேயும் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஒயர் ஜோடியாக இருக்குது. ஸோ இந்த இடத்துல நம்ம ஒரு லைன் போட்டாச்சு, இதுவும் ஜோடி தான். ஸோ இந்த இடத்துல த தனியாக இந்த ஒயர் இருக்குது. நாம் இங்கே ஒரு ஒயரை ஜாயின் பண்ணியிருக்கோம். அவ்வளோதான். இதேமாதிரி தான் நம்ம ஜாயின் பண்ணிட்டே வரணும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம மேலே இப்படி மேல் பக்கமாக தான் போட போகிறோம். அதுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு பிளாக் ஒயர் எடுத்துக்கிறேன். நம்ம வந்து எதுலேருந்து ஆரம்பிக்கலாம்னா நமக்கு வந்து நார்மல் not எந்த இடத்துல வருமோ அந்த இடத்துல ஆரம்பிக்கலாம். ஸோ இந்த இடத்துல வந்து சிவன் கண் முடிச்சு. ஓகேங்களா? அப்போ இது சிவன் கண் முடிச்சு. அப்போ இந்த இடத்துல நமக்கு நார்மல் not தான் வரும். அப்போ இந்த இடத்துலேருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். ஏன் நம்ம நார்மல் நாட்டில் ஆரம்பிக்கிறோன்னா நமக்கு வந்து ஏணிப்படி முடிச்சு போடும்போது நார்மல் நாட்னா ஈஸியாக போட்டுக்கலாம், அதுக்காக தான். இப்போ நம்ம பாக்ஸ் not போட்டாச்சு. போட்டுட்டு ஒரு பக்கம் நம்ம வந்து நமக்கு எவ்வளோ உள்பக்கமாக சொருவறதுக்கு நமக்கு ஒயர் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம ஒயரை விட்டுக்கலாம். இப்போ அடுத்தது நம்ம சிவன் கண் முடிச்சு தான் போட போகிறோம். நம்ம ஒயரை வந்து இந்த மாதிரி லெஃப்ட் சைடில் இப்படி மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு இந்த ஒயரை மேல் பக்கமாக வச்சுட்டு கட்டை விரலை வச்சு இப்படி இப்படி மடித்தாவே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு இந்த இந்த ஒயர் ஸ்டிஃபாக இருக்கனால இந்த மாதிரியே வந்துடுது. அதை இதுக்குள்ளே விட்டுட்டு நம்ம இப்படி பிடிச்சிக்கிட்டோம்னா நமக்கு ஒயர் தனியாக வரும். இப்போ டைட் பண்ணி இந்த ஹோல்குள்ளே இந்த ஒயரை விட்டு அதுக்கப்புறம் நம்ம டைட் பண்ணால் நமக்கு சிவன் கண் முடிச்சு ரெடி. அடுத்தது வந்து நம்ம பாக்ஸ் not தான் போட போகிறோம்.
அடுத்தது சிவன் கண் முடிச்சு லெஃப்ட் சைடில் வந்து நீங்கள் ஒயர் இப்படி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு அடுத்தது வந்து இந்த ஒயரை மேல் பக்கமாக வச்சு கட்டை விரலை வச்சு இப்படி மடிச்சிங்கன்னா இது ஸ்டிஃபான ஒயருங்கிறனால இப்படி நமக்கு மடிப்பு வந்துடுது. அதை இந்த ஹோல்குள்ளே விட்டுட்டு விடும்போது இப்படி நீங்கள் பிடிச்சிக்கிட்டிங்கன்னா தனியாக இருக்கும் அந்த ஹோலு. இதை கீழே இருக்கிற ஒயரை டைட் பண்ணிவிட்டு இந்த ஹோல்குள்ளே இந்த ஒயரை நம்ம விட்டு டைட் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ நமக்கு சிவன் கண் முடிச்சு ரெடி. அடுத்தது நம்ம பாக்ஸ் not போடலாம். அடுத்தது சிவன் கண் முடிச்சு போடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சப்போஸ் உங்களுக்கு வந்து அந்த ஒயர் ஸ்டிஃபாக இல்லை அப்படின்னா நம்ம ஒயரை இப்படி இப்படி கட்டவரில் வச்சு இப்படி ட்விஸ்ட்டு பண்ணாமல் பண்ணும்போதே நமக்கு வந்து இந்த இந்த விரல் இப்படி வரும் பாருங்கள். இந்த விரல் வந்துச்சுன்னா இந்த விரலை வச்சு நம்ம இப்படி மடித்து இப்படி உள்ளே வச்சுக்கலாம். உங்களுக்கு ஒயர் ஸ்டிஃபாக இல்லைன்னா அந்த மாதிரி மெத்தடு ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதான். இது மாதிரியே நம்ம வந்து ஃபுல்லாக அப்படியே போட்டுக்கிட்டே வரலாம். இப்போ இங்கே நான் நார்மல் not போடுறேன். ஏன்னா அந்த சிவன் கண் முடித்து நான் நார்மல் not போடுறேன். நார்மல் not போட்டாச்சு. இப்போ இந்த இடத்துல ஒயர் பார்த்தீங்கன்னா இது வந்து லெஃப்டில் தான் இருக்குது பாருங்கள். இந்த ஒயர் லெஃப்டில் இருக்குது, இது ரைட்டில் இருக்குது. அப்போ இது லெஃப்டில் இருக்குன்னா இந்த இடத்துல நம்ம என்ன முடிச்சு போடணும், நார்மல் நாட்டு. அப்போ இப்போ நம்ம வந்து இங்கே சிவன் கண் முடிச்சு தான் போடணும். ஓகேங்களா? அப்போ சிவன் கண் முடிச்சு போடணும்னா இப்போ நம்ம ஜாயின் பண்ண ஒயரில் சிவன் கண் முடிச்சு போட்டுடலாம். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி பார்த்துட்டு போடுங்க. எந்த ஒயரில் நம்ம சிவன் கண் முடிச்சு போடணுன்னு சொல்லி பார்த்துட்டு போட்டுக்கோங்க. இப்போ இந்த இடத்துல நம்ம சிவன் கண் முடிச்சு போட்டாச்சு. அடுத்தது வந்து நம்ம நார்மல் not போடலாம். இப்போ இந்த இடத்துல நார்மல் not போட்டாச்சு. அவ்வளோதான். இப்போ இந்த இடத்துல வந்திங்கன்னா பாருங்கள், இப்போ வந்து இது வந்து ரைட் சைடில் ஒயருக்கு. ஸோ இங்கே சிவன் கண் கரெக்டாக வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ அடுத்த கார்னர் வந்திங்கன்னா இப்போ இந்த இடத்துல நம்ம என்ன முடிச்சு போடுவோம், நார்மல் முடிச்சு போடுவோம். அடுத்தது வந்து நமக்கு சிவன் கண் முடிச்சு வேணும். அப்போ நம்மக்கிட்ட இதில் இருக்கிற ஒயர் வந்து எங்கே இருக்குது, லெஃப்டில் இருக்குது. ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல லெஃப்டில் இருக்குன்னா இதில் நம்ம நார்மல் முடிச்சு தான் போடுவோம். இப்போ இந்த இடத்துல சிவன் கண் போடணுன்னா நம்ம ஜாயின் பண்ண ஒயரில் தான் சிவன் கண் போடுறோம். இப்போ அடுத்த இதுலேயும் பார்க்கலாம்.
இப்போ நம்ம இந்த இடத்துல ஒயர் ஜாயின் பண்ணியிருக்கோம். இந்த ரெண்டு ஒயர் வருதா, அடுத்தது வந்து இப்போ இந்த ரெண்டு ஒயர் இருக்குது. இந்த ரெண்டு ஒயர் தான் நமக்கு ஜாயினாக இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம நார்மல் not போடுவோம். அடுத்தது சிவன் கண் முடிச்சு போடுவோம். அது வந்து இந்த இடத்துல வந்து நமக்கு வந்து ரைட் சைடில் தான் இருக்குது. ஸோ இது சிவன் கண்ணே போட்டுக்கலாம். நம்ம ஜாயின் பண்ண ஒயரில் தான் நம்ம வந்து இந்த இடத்துல தான் நார்மல் not போடுறோம். ஓகேங்களா? நம்ம ஜாயின் பண்ண ஒயரில் நார்மல் not போட்டுக்கலாம். இது வந்து ரைட் சைடில் இருக்கனால சிவன் கண் போட்டுக்கலாம். ஸோ உங்கள் ஒயர் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இந்த ஃபஸ்ட் லைன் ஃபுல்லாக போட்டு முடிச்சாச்சு. போட்டு வந்துட்டு இப்போ நம்ம இந்த இடத்துல ஏணிப்படி முடிச்சு தான் போட போகிறோம். எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். நான் இதை ஷார்ட்ஸில் கூட போட்டிருக்கேன். எப்படி போடுறதுனா, ஃபஸ்ட்டு நம்மளோட ரன்னிங் ஒயர் இருக்குல்ல, அதை நம்ம இந்த நாட்டுக்கு பின்னாடி தான் வச்சுக்கணும். ஓகேங்களா? வச்சுட்டு நம்ம இந்த நாட்டை ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரீ பண்ணி விடணும். ஃபஸ்ட்டு கீழ் பக்கமாக ஃப்ரீ பண்ணுங்கள். அடுத்தது இப்படி மேல் பக்கமாக ஃப்ரீ பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ நம்ம ஃப்ரீ பண்ணியாச்சு. ஃப்ரீ பண்ணிவிட்டு நம்மளோட ரன்னிங் ஒயரை எடுத்து இப்படி மடித்து அதை வந்து இந்த ஹோலுக்குள்ளே நம்ம விட்டுக்கலாம். விட்டுட்டு நம்ம ஃப்ரீ பண்ண ஒயரை எடுத்து இதில் திரும்பி விட்டுக்கலாம். விட்டுட்டு இப்போ நம்ம டைட் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம இங்கே பாக்ஸ் not போட்டு முடிச்சாச்சு. போட்டு முடிச்சுட்டு இந்த இடத்துல இருக்கிற நம்ம இந்த குட்டி ஒயர் இருக்குல்ல, ஸோ இந்த குட்டி ஒயரை எடுத்து நம்ம உள் பக்கமாக இங்கே சொருவி விட்டுடலாம். சொருவி விட்டுட்டு எப்பயுமே நம்ம ஏ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, எப்பயுமே ஏணிப்படி முடிச்சு போட்டோம்னா அதே நாட்டில் நம்ம போடக்கூடாது, அடுத்த லைனில் தான் போட ஆரம்பிக்கணும். நம்ம பாக்ஸ் நாட்டில் ஏணிப்படி முடிச்சிருக்கனால போட்டிருக்கனால சிவன் கண் கூடையில் எப்பயுமே அடுத்த லைனு நமக்கு பாக்ஸ் நாட்டில் தான் ஆரம்பிக்கும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இந்த இடத்துல வந்து நமக்கு சிவன் கண் முடிச்சு தான் இருக்குது. அப்போ இந்த இடத்துல நம்ம பாக்ஸ் not தான் போடுவோம். ஓகேங்களா? இப்போ நம்ம பாக்ஸ் not போட்டுடலாம் இங்கே. அடுத்தது வந்து நம்ம சிவன் கண் முடிச்சு தான் போட போகிறோம். நம்ம ஒயரை வந்து லெஃப்டில் மடிச்சுட்டு ரன்னிங் ஒயர் எப்படி மடித்து உள் பக்கமாக விட்டுட்டு அந்த ஹோலுக்குள்ளே இந்த ஒயரை வச்சு போட்டால் நமக்கு சிவன் கண் முடிச்சு ரெடி. அவ்வளோதான். இது மாதிரியே ஃபுல்லாக நம்ம போட்டுக்கிட்டே வந்துடலாம்.